வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் பாரதிய ஜனதா தேசிய மகளிர் அணி தலைவி. அவங்க அந்த அம்மா வந்து ஒரு பெரிய அரிய கண்டுபிடிப்பு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கண்டுபிடிச்சி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. கிறிஸ்மஸ் விழாவில் பங்கேற்ற முதல்வர் தைப்பூச விழாவில் பங்கேற்பாரா? அப்பா, எவ்வளோ பெரிய அரிய கண்டுபிடிப்புடா அம்மா. யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு பெருசாக கண்டுபிடிச்சி இன்றைக்கி அந்த அம்மா ஒரு பேட்டி போட்டு தான் முகத்தை போட்டு காட்டினேன். ஏம்மா மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் அவர்களே, நீங்கள் உங்களுடைய கட்சிக்காரர்கள் எச் ராஜா போன்ற ஆட்கள் இந்த மாதிரி எல்லாருமே உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இந்து மதம், இந்து மதம், இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இந்த மதத்தை பிரிச்சுக்கிட்டே அரசியல் பண்ணுறது தான் வேலையா? இதனால் உங்களுக்கு என்ன லாபம் நான் கேட்குறேன். இந்த கிறிஸ்மஸ் விழாவில் பங்கேற்கிறாரு. வருட வருடம் கிறிஸ்மஸ் வந்து 25ஆம் தேதிக்கு கிறிஸ்மஸ்ஸு. அதுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் விழா என்பது ஒரு ஒரு அரசியல் தலைவர்களும் பங்கேற்கும் விழா. ஜெயலலிதா அம்மா பங்கேற்றிருக்காங்க, எடப்பாடி அவர்கள் பங்கேற்றிருக்காரு, எம்ஜிஆர் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க, எல்லாரும் பங்கேற்றிருக்காங்க. கலைஞர் அவர்கள் கிட்டத்தட்ட 6 கிறிஸ்மஸ் விழாவுக்கு பங்கேற்பார். ஏன்னா எல்லாரும் கூப்பிடுவாங்க. அதுபோல் தளபதி அவர்களை கூப்பிட்டுருக்காங்க, பங்கேற்ற. இதுக்கு இந்த விழாவில் நீங்கள் பங்கேற்றீங்களே, எங்கள் விழாக்கு நீங்கள் வருவீங்களா? இந்து விழாக்களுக்கு வருவீர்களா? இந்து விழா விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வருவீர்களா? இதெல்லாம் ஒரு கேள்வி. இதையும் நீ கேட்டு நாங்கள் கேட்கணுமா? ஏம்மா வானதி சீனிவாசன் அவர்களே, வேறு கேள்வியே கிடைக்கலையா உங்களுக்கு? இது கேட்டுட்டால் ஒரு பெரிய விஷயமா? எப்போ பார்த்தாலும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு பிளவை உண்டுபடுத்த பாரதிய ஜனதாவுடைய கட்சிக்காரர்களை நீங்கள் தான். எனக்கு தெரிஞ்சு மேலிடம் கூட வாய மூடிட்டு குவைட்டாக இருக்கு. நீங்கள் ஏதோ வந்து கட்சிக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை பெறணும், மக்களிடம் வந்து நம்மளை வந்து அங்கீகாரம் பெற்றணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஆடுற ஆட்டம் தான் இது எல்லாமே. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறித்தவர்கள் இவங்க எல்லாரும் பிரித்து பிரித்து பார்க்கறது. இங்கே தமிழ்நாட்டில் இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், அவங்க கிறித்தவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் சமமாக ஒன்றாக கூடி ஒரு கிறிஸ்மஸ் விழா வந்து எல்லாருக்கும் கொடுக்குவாங்க. அன்றைக்கி எல்லாருக்குமே வந்து இதை நான் கூட இன்றைக்கு நாளைக்கு வந்து எல்லாருக்கும் புடவை, எல்லாரும் தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லை, வேலை செய்கிறவர்கள் எல்லாருக்கும் இங்கே எல்லாரையும் கூப்பிட்டு, கஷ்டப்படுறவங்க அனைத்து பேரையும் கூப்பிட்டு, அங்கே நாங்கள் வந்து பாகுபாடை பார்க்குறோமா? இவங்க முஸ்லீம் கொடுக்காத, இவன் இந்து கொடுக்காத, பாகுபாடு பார்த்தோமா? அதெல்லாம் வந்து அதாவது வளரும் சமுதாயத்துக்கு நீங்களாம் ஒரு பெரிய கேடு விளைவிக்கும் கருவிகள். நீங்கள்லாம் கேடு விளைவிக்கும் வந்து நீங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வளர்கிற சமுதாயத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிளவுபடுத்தி காட்டி மனசுக்குள்ள ஒரு விஷயம், அதாவது விஷத்தை வந்து விதைக்கும் ஒரு விஷம கருமிகள் நீங்கள்லாம். நீங்கள்லாம் வந்து என்ன சொல்றதுன்னு வார்த்தைகளே கிடையாது. உங்களுக்கெல்லாம் வார்த்தையே இல்லை.
எப்போ பார்த்தாலும் இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இந்து மதத்துக்கு செய்வீங்க, அதுக்கு செய்ய மாட்டேன்றீங்க, கிறிஸ்துவ மதத்துக்கு போறீங்க. வெக்க கேடா இருக்குது, வெக்க கேடா இருக்கு. உங்களுடைய பேச்சுகளெல்லாம் வந்து படு கேவலமாக இருக்கு. வேற எதனா எடுத்து பேசுங்க. மக்களுக்கு வந்து தேவையான காரியத்தை எடுத்து பேசுங்க. பெண்களுக்கு வந்து தேவையான உயர்வுக்கு தேவையான காரியத்தை எடுத்து பேசுங்க. பெண்களுடைய விடுதலைக்காக பேசுங்க. அதை விட்டுவிட்டு முதலமைச்சர் இதில் பங்கேற்பாரா, அதில் பங்கேற்பாரா, வேலை இல்லை பாருங்க முதலமைச்சருக்கு. ஒரு எந்த விழாவில் யார் கூப்பிட்டாலுமே போய் பங்கேற்பது வந்து முதல்வருடைய கடமை. இது வருடா வருடம் நடந்து கொண்டு இருக்கிறது. கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்பது முதல்வர் அவர்கள் பங்கேற்பாங்க, எதிர்கட்சியும் பங்கேற்பாங்க, அவங்களுக்கு இன்னும் அந்த இடத்துல இருக்கிற கிறிஸ்தவர்கள் கூப்பிடுவாங்க. அன்னைக்கு அந்த அந்த விழாவில் வந்து கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, அக்கா தங்கச்சி உன்னை தான் நான் சொல்கிறேன், அக்காவா நீ தங்கச்சியா இல்லை என்னன்னு தெரில எனக்கு, மற்ற வார்த்தைகள் சொல்ல விருப்பப்படலை. உங்களுக்கு தெரியாதா? அந்த அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் எல்லோரும் பங்கேற்பார்கள், எல்லோரும் பயனடைவார்கள், எல்லோருக்கும் வந்து நன்மை பெறக்கூடிய இடம் வந்து அந்த கிறிஸ்துமஸ் விழா. இதுக்கு ஒரு புள்ளி விவரத்தை போட்டு இதுக்கு ஒரு கேள்வி, இந்த கேள்வியை நாங்கள் எல்லாமே கேட்கணும்னு அது ஒரு பதிவு. கேட்க கேடாக இருக்கிறது. இனியாவது வளரும் சமுதாயத்துக்கு இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டு விஷமத்தையும் விஷத்தையும் மனதில் விதைத்து கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், இந்துக்கள் என்று பிரிக்காதீர்கள். எல்லோருக்கும் ஒரே ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லோரும் வந்து ஒன்றாக சமமாக இருக்க வேண்டும் என்று தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் சமம். இதுதான் நம்ம முதலமைச்சருடைய பேச்சும் அவருடைய கருத்தும் கூட. அதனால் நீங்கள் ஏதோ ஒன்றத்தை கண்டுபிடிச்சிட்டோன்றதுக்கு ஒரு பெரிய அரிய கண்டுபிடிப்புன்னு நினச்சிட்டு இதை பேசிகிட்டு இருக்காங்க. படு கேவலமாக இருக்குது இதெல்லாம் காதில் கேட்பதற்கு. நன்றி, வணக்கம். இனியாவது திருந்துங்கள்.